தெரியும். அப்போ எங்களுடைய மனச்சாட்சி ஒன்று இருக்குது. இப்போ நம்ம மனதில் அந்த காரியம் ஒன்று இருக்குது. அப்போ அது வந்து நம்ம சட்டையை நான் இப்போ வெட்டி போட்டு நார்மலாக தைச்சு அதை உங்களுக்கு காட்டுறேன், அப்படி ஒரு அழகாக இருக்கும். நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பதினாலு வருஷம் இதே இடத்துல நான் இருந்துட்டேன். அது பிரச்சனையிலே நான் கதைச்சேன், நான் சொல்லி இருக்குது. பார்ப்போம். இருக்கிற அந்த பாப்ளின் அது இங்கே வந்து ஒரு மீட்டர் என்ன ஓ முள் இல்லை, அது பூ பூக்க போகுது. மீட்டர் துணி அப்படி தான் எடுத்துக்கொண்டு வந்து அவ்வளோதான். அதிலே அதிலே சமாளி நினைக்கிறேன்னு ஒரு ஆறு மாதத்தில் அவ பழக்கி விட்றேன்னு சொல்லி எல்லாம் வெட்டி தைக்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகீதன். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடையில் தான் நான் நிற்கிறேன். இன்றைய நாள் புதன்கிழமை. இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கிறது. உங்களுக்கும் நல்ல நாளாக அமையணும் என்று நான் இயேசுவை சொல்லியிருக்கிறார். அவரே சொல்லியிருக்கிறார் இந்த நாள் நல்ல நாள் என்றதை நாங்கள் நம்புகிறோமோ அதை விசுவாசிக்கிறோம். அதன்படி தான் அமைய போகுது இந்த நாள். இந்த நாளில் கூட மேலே கலண்டரில் ஒரு வசனம் ஒன்று சொல்லியிருக்கு, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். மேலே கடவுளுடைய பார்வையில் மனுஷர்களாகிய நாம் உத்தமமாய் நடந்தால் கடவுள் நமக்கு கேடகமாகவும் நமக்கு துணையாகவும் நமக்கு பெரிய பாதுகாப்பாகவும் நகு நமக்கு பெரிய ஒரு அரணாகவும் நமக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லாமான ஆக ஒரு துணையாக கடவுள் இருந்து நம்ம பாதுகாத்து நடப்பார். ஸோ நம்முடைய நடையில் இருக்குது இந்த பாவம் நிறைஞ்ச இந்த பொல்லாத உலகத்தில் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள போகிறோம் என்றது மேலே அது ஒரு கேள்வி இருக்குது. என்ன எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் மனுஷனுக்குள்ளாக வருகிற சில யோசனைகள், அதன் மேலே இதன் மேலே வைக்கிற கண்கள், அப்போ இதெல்லாவற்றையும் வந்து நம்முடைய நடையை வந்து அது மாற்றி போடும். இந்த உலகம் நம்ம இழுக்குது ஒரு பக்கத்தால் என்ன நம்முடைய நடையே மாற்றிக்கொள்ளும்படியாக. அதன் மத்தியில் தான் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், என்ன உத்தமமாய் எது இருந்தாலும் நீ எனக்கு முன்பாக மேலே நான் என்ன நன்மை செய்தால் என்ன தீமை செய்தால் என்ன எல்லாவற்றையும் வந்து கடவுள் பார்க்கிறார். முதலாவது கடவுள் பார்க்கிறார்ன்றதை நாங்கள் உண்மையாக நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். கடவுள் அதை காண்கிறார். அடுத்ததாக நமக்கு தெரியும் நாம் என்ன செய்கிறோம், இது நன்மை செய்கிறோமோ தீமை செய்கிறோமோ என்று எனக்கு தெரியும். அதாவது நம்முடைய மனசுக்கு நம்முடைய மனச்சாட்சிக்கு தெரியும். எங்கள்கிட்ட விட்ட பாருங்க, நல்ல ஒரு பூசணிக்காய் ஒன்று வளருதா? லிதியா பூசணிக்காய் விரும்பி சாப்பிட்றேன் என்ன? லிதியா பூசணிக்காய் சாப்பிட்றேன் இல்லோ? எங்கள்கிட்ட விட்ட பூசணிக்காய் வளருது, இதுதான் காய்க்க போகுது. இங்கே இது பூசணி மரம், இங்கே இதுதான் காய்க்க போகுது. இப்போ தான் பூக்குது. இங்கே இங்கே பூ எல்லாம்
வளர்ந்துட்டு
பெரிய பெரிய காயெல்லாம் காய்க்கும். என்ன
இங்க
என்ன ஓ முள் இல்லை, அது பூ பூக்க போகுது.
முள்ளு முள்ளு அது
சரி இப்போ ரீதியா ஓ ஓ
விட்டு
லிதியா இப்போ எங்கே போக வழுக்கிட்டாச்சு?
வீட்டு கோழி குஞ்சு இல்லை.
ஆ, வீட்டை கோழி குஞ்சு இல்லைன்னு
ஏன் கோழி?
கோழி குஞ்சு அம்மா வித்துட்டா.
ஏன்
இங்கே இல்லைங்க கஞ்சல் எல்லாம் கரைச்சலன்.
அழுக விட்டவ?
ம் ம் இப்போ எங்கே வழுக்கிட்டாச்சு? அப்போ
இன்றைக்கு டியூசனுக்கு
என்ன முகம் பிளாஸ்டிக் இப்போ அது இது தொப்பி இது போட்டா. சரி சரி. அப்போ இப்போ எங்கே வழுக்கிட்டாச்சு பிள்ளை?
டியூஷனுக்கு டியூஷனா டியூஷன்
டியூஷனுக்கு. என்ன பாடம்? என்ன பாடம் என்ன பாடம் படிக்க போறீங்க?
எழுதல
இங்கிலீஷ் பாடம்.
இங்கிலீஷ்
இங்கிலீஷ் பாடம் என்ன? ம் உனக்கு என்ன கிழமை? புதன்கிழமை, வெனிஸ்டே.
புலங்கல் வெனிஸ்டே.
வெனிஸ்டே. ஆ, அப்படின்னா இன்றைக்கு புதன்கிழமை, வெனிஸ்டே, புதன்கிழமை.
அலண்ட சண்டை. ம்
எத்தனை மணிக்கு டியூஷன்?
ப ம் என்ன
இப்போ டூ தேர்ட்டி, ரெண்டரைக்கு. தமிழில் சொன்னால் ரெண்டரைக்கு.
நீங்க அப்போ ஓடுவீங்க?
ம் அப்போ போவோமே நாங்கள் டியூஷனுக்கு.
ஆ
வாங்க டியூஷனுக்கு போவோம்.
காய்
ஆ ம் போய் படிப்பியலோடைய இங்கிலீஷ் எல்லாம்?
காய் அ அ
ஆ, என்ன அங்கே சொல்லித் தருவீங்க நம்ம பிள்ளைக்கு?
ஏ
ஏபிசிடியோ?
ம்.
ம் சரி நடங்கோ. அப்பா கூட்டின்னு வருவோம் பிள்ளைய. அப்போ நாம் என்ன செய்தாலும் எது செய்தாலும் எல்லாவற்றையும் வந்து கடவுள் அறிந்திருக்கிறார். ஸோ அப்போ நாம் செய்கிற காரியங்களை வந்து அவர் அறிகிறார். முதலாவது கடவுள் அறிகிறார். அவருக்கு முன்பாக எல்லாம் அது வெளியங்கமாக இருக்கிறது என்றதை மேலே நாங்கள் அதை புரிஞ்சு கொள்ளணும். அடுத்ததாக செய்கிற எங்களுக்கு தெரியும் நாம் என்ன செய்கிறோம் என்றதை அவருக்கு தெ எங்களுக்கு தெரியும். அப்போ எங்களுடைய மனச்சாட்சி ஒன்று இருக்குது. இப்போ நம்ம மனதில் அந்த காரியம் ஒன்று இருக்குது. அப்போ அது வந்து நம்ம நன்மை செய்தால் அது நமக்கு ஒரு உங்களோட மனதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். தீமை செய்யும் பொழுது உங்களுடைய மனதே நம்ம குற்றவாளியாக தீர்க்கும் என்று வேதத்தில் எழுதி இருக்குது என்ன. ஸோ அப்போ எல்லாவற்றையும் நாங்கள் அறிந்தவர்களாக அவருக்கு முன்பாக நாங்கள் உத்தமமாய் நடக்கும் பொழுது நமக்கு கடவுள் கேடகமாகவும் நல்ல துணையாகவும் இருப்பார் என்றதை இன்றைய நாள் சொல்லிக்கொண்டு, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு அழகான ஒரு துணி, நல்ல ஒரு பூ துணி ஒன்று இருக்குங்க வரும். இதை தான் நான் இப்போ எடுத்து வெட்டி நான் வெட்டி தைப்பமண்டு. அன்றைக்கு நான் செமினாருடைய ஒரு சல்வார் அந்த பிளாஸ்டர் டொப் ஒன்று தச்சு போட்டாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிச்சுனோம். சில இடத்துலேருந்து சில பேர் நினைக்கக்கூடும் செமினாருடைய தைச்சதை வந்து மேலே நல்லா இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தோம், அது நல்லா இருக்குது பிடிச்சிருக்கு அந்த மாதிரி. மேலே நான் யாராவது வந்து விரும்பி நீங்கள் கேட்டு இது இப்படி தான் தைக்கணும்னு சொன்னால் மேலே நாங்கள் அந்த மாதிரி தைச்சு கொடுக்கலாம். சில இடங்களில் ஒரு ஒரு விதமாக தைக்கலாம். மற்றவர்களை பற்றி நாம் குறை சொல்கிறதும் சரியில்லை. ஆனால் விரும்பினா நீங்கள் கொண்டு வந்து சாம்பிளுக்கு தைச்சி பார்க்கலாம், நாங்கள் வடிவாக தைச்சி தரோமோ இல்லை உண்டு. அன்றைக்கு உடனடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து ஒரு ஒரு மணித்தியாலத்துக்குள்ளே அந்த உடுப்பு ரெண்டும் வந்து வெட்டி உடனடியாக தைச்சி சமயம் நாங்கள் போட்டு காட்டினா பார்த்துட்டு மேலே நிறைய பேர் வந்து அதை விரும்பி பார்த்துருக்கணும், நல்லா இருக்கணும் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கணும். அதே போல் தான் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான ஒரு சட்டை உண்டு. தைக்க தந்தை இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிழமைக்கு மேலே வரும், அவசரம் இல்லைன்னு சொன்னபடியாக வச்சிருந்தனால் ஒரு அக்கா ஒரு ஆள் தான் அவாக்கு ஒரு தைக்க போனால் இது ஒரு நல்ல துணி. இது இந்த எந்த துணியில் கிட்டத்தட்ட அன்றைக்கு சமினா ஒரு பஞ்சாபி ஒன்று எடுத்தது. அது கிட்டத்தட்ட அது ஐயாயிரம் ரூபா கிட்ட அந்த பஞ்சாபின் விலை. ஆனால் இது அதே போல் தான் அந்த துணி. ஆனால் இதில் வந்து சட்டை தான் தைக்க போகிறோம். பாருங்க, இப்போ இப்போ நான் வெட்டி கொண்டிருக்கிறேன், வெட்டி போட்டு தான் இப்போ தைக்க போகிறோம். இப்போ வந்து லிதியா குட்டியும் சமினாவும் வந்து வீட்டாக நிற்கணும். அவாக்கும் வந்து நடுக வீடியோ எடுத்து போடுறதுன்னா ஒரு என்ன காணொலியை போடுறது என்ன செய்கிறதுன்ற மாதிரி ஒரு அலுப்பு தன்மையை மனசில் வரும். என்னத்தை போகிறான்னா மேலே தொழில் செய்கிற எங்களுக்கு தான் தெரியும். அன்றாடம் ஒரு காணொலிகளை நாங்கள் பதிவு செய்யணும் கட்டாயம் என்றதால் அது நமக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும், என நம்ம தொ தொழில் ரீதியாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து இப்போ நான் வெட்டி போட்டேன். துணி வந்து இதில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டகா மீட்டர் துணி தான் இருக்குது. அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு துணி. அப்போ கொஞ்சம் நீளமும் கூட, அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் சமாளித்து வெட்டணும். இப்போ பின்பக்கம் முன்பக்கத்து பகுதியை வெட்டிட்டேன், பின்பக்கத்தை வெட்டணும். இந்த குடவட்டு சட்டையை நான் இப்போ வெட்டி போட்டு நார்மலாக தைச்சு அதை உங்களுக்கு காட்டுறேன் அப்படி ஒரு அழகாக இருக்குன்றதை. இந்த சட்டை தைக்கிறதுக்கு நாங்கள் நார்மலாக ஒரு அறநூறுவா எழுநூறுவா எடு எடுக்கிறோம் நாங்கள். எனக்கும் ஒரு ஐடியா இருக்குது. இப்போ நம்முடைய கடை வந்து இந்த கீழ் க இப்போ நாங்கள் இதில் தையல் கடை தொடர்ந்து கிட்டத்தட்ட கனக கனகாலம் இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தொடர்ந்து நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பதினாலு வருஷம் இதே இடத்துல நான் இருந்துட்டேன். ஆனால் எனக்கு இப்போ ஒரு ஐடியா ஒன்று வருது. இப்போ கடையை மாத்திர ஒரு ஐடியா ஒன்று வந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த கடையை நாங்கள் வேலை செய்த நாங்கள் வேலை செய்தும் அது திரும்பவும் வந்து மேலே தண்ணி தண்ணி நின்று மேலே தண்ணி நின்று இந்த பெயிண்ட் வந்து உருகியக்குள்ள அதுக்குள்ளாக அந்த பெயிண்ட் அடித்ததெல்லாம் வந்து திரும்ப கொட்டுப்படுது. கொட்டுப்படைக்க அந்த டஸ்ட்டு அந்த டஸ்ட்டு தன்மை வரையக்குள்ள பிறகு வந்து அது நமக்கு டஸ்ட்டு வரையக்குள்ள ஒரு மாதிரி தான் இருக்கும். அப்போ இப்போ பூரா அன்றைக்கெல்லாம் சொல்லி அவர்கிட்ட பூரா ஒதுக்கி எல்லாம் நாங்கள் பூரா எல்லாம் தண்ணியில் உறைஞ்சி எடுத்தாச்சு. ஆனால் எனக்கு மற்ற வெக்கை அங்கிடக்குது. பலகாலம் இருந்தனா இப்போ வெக்கை வந்து நீங்கள் பார்க்குறாங்க இணைக்கக்கூடும். அதுக்கேற்ற மாதிரி இந்த இப்போ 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 தொழில் வந்து நிறைய பேர் தையல் தொழில் வந்து நிறைய பேர் வந்து இப்போ பழகி கொண்டு இருக்கணும். பழகி பழகி என்ன செய்யணும்டா நிறைய இடங்களில் வீட்டில் தைக்கணும், சில இடங்களில் நிறைய நிறைய பேர். முதல் நான் ஸ்டார்டில் வந்து இந்த வந்தியில் மந்திய சிலையடி பெட்ரோல் சைடில் கடை வந்து நாங்கள் துறக்க இதில் வந்து ஒரு கடை, ஒரு தையல் கடையுமே இல்லை. நான் மட்டும்தான் ஒரு கடை இருந்தது. இப்போ எங்களுக்கு சரியான வேலை. இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் இந்த இதில் முன்னுக்கு இந்த நான் இந்த இது நடத்துகிற இந்த கடை உண்டு, அதுக்கு பின்னாலே அந்த மற்ற ரோட்டில் அதுவும் வந்து எங்களோட கடையாக இருந்தது. அப்போ ரெண்டு கடை வச்சு நடத்துனாங்க ஒரு கொஞ்சம் காலம், ஒரு ஒரு அஞ்சாறு வருஷம் அப்படி செயல்பட்டது. பிறகு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கீழே எல்லாம் கொஞ்சம் கடை இப்போ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு எல்லாம் கீழே வந்து தையல் கடைகள் நிறைய வந்திருக்கு. இப்போ நான் இல்லாத நேர நாங்கள் துறக்காத நேரத்தில், நாங்கள் துறந்த நேரத்தில் இந்த கடை மட்டும்தான் இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கடை வந்துச்சு. அதனால் இப்போ உள்ள ஜனங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, நியூஸ்லேயே பாருங்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்களுக்கு நிறைய வருத்தங்கள், துன்பங்கள், கொலஸ்ட்ரால் அது எல்லாம் அன்னைக்கு சொல்லி தான் நீரழிவு நோயால் யாழ்ப்பாணம் ரெண்டாவது இடமா இருக்கான். அப்போ ஏறி மேலே ஏறி வரவே மக்களுக்கு வந்து கஷ்டப்படணும். ஏறி வந்துட்டு கலைக்கிறேன். நான் நாங்கள் வந்து நடுக நடுக ஏறி ஏறி வரைக்குள்ள எங்களுக்கு அது தெரியாது. புதுசாக உடுப்பு தைக்க வரைக்கும் ஏறி வராக்களுக்கு மேலே ஏறுறதுக்கு ஒரு படி ஏறக்கு கஷ்டமாக களைக்கும் தானே. அப்போ மேலே ஏறி வர்றதுக்கு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் கீழே கடையை எங்களோட கீழையெல்லாம் கீழே கடையில் வந்துட்டு தானே நீங்களும் கீழே கடையை போடலாமான்னு சில பேர் கதைக்கணும். இப்போ நானும் அப்படித்தான் யோசிச்சேன். இப்போ என்ன இந்த கடையை நான் மாற்றிக்கொள்வோமோண்டு கீழே தான் கடை பார்க்கணும்னா இப்போ கீழே வந்து தற்காலிகமாக கடைகள் வந்து இருந்தால் தான் நாங்கள் மாற்றி கொள்ளலாம். ஆனால் இது வந்து எங்களுக்கு நல்ல ஒரு வசதியான கடை, நல்ல மேலே பிளாட்டு, சைடில் நல்ல சிவர், நல்ல நீட்டாக மற்ற இதெல்லாம் இந்த ஷோகேஸ் எல்லாம் அடித்து கிடிச்சு நாங்கள் செட்டப் பண்ணி அமைப்பாக வச்சிருக்கிறோம். நீங்கள் வேறு இடங்களில் போய் இதை மாற்றி கொள்கிறோன்னா சரியான ஒரு கஷ்டம். ஆனால் என்ன செய்கிற சூழ்நிலைகள் வந்து காலத்துக்கு காலம் வந்து மாற்றப்பட்டு கொண்டு போய்க்கொண்டே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மாற்றிக்கொள்ளத்தான் வேணும். பார்ப்போம், கடவுள் அதுக்குரிய தேவைகளையும் சந்திப்பார், அதுக்குரிய தேவைகளையும் சந்திப்பார். இதுலேருந்து அவர் என்னவோ ஒரு வகை விதமாக நம்மை நடத்துவார். நம்ம அவர் வாடகை கடை ஓனர் கூட கதைச்சிருந்தவர், இந்த வருஷம் எக்ரிமெண்ட் எழுதணும், எழுதியக்களை மாற்றணும், வாடகை பிரச்சனையிலையும் அப்போ கடை உள்ள சம்பந்தமான பிரச்சனையிலையும் நான் கதைச்சேன், நான் சொல்லி இருக்குது. பார்ப்போம். இப்போ எங்களுக்கு மந்தியில் வந்து இந்த நாம் இந்த இந்த வட்டத்துக்குள்ள இங்கே கீழே ஒரு நல்ல கடை இருந்தால் சொல்லுங்க யாராவது. இப்படி நல்ல நாங்களுக்கு ஒரு தையல் கடை நல்ல மாதிரி ஒரு கடை இருந்தால் சொல்லுவோம். நாங்கள் எடுத்து அந்த கடையை இதை மாற்றி போட்டு அதுக்கேற்ற செய்யக்கூடிய மாதிரி நாங்கள் நம்ம கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தான் இருக்கிறது. கீழே அந்த கொஞ்சம் கடையில் வந்தோடையா எங்களுடைய பழைய கஸ்டமர்ஸ் மாதிரிலாம் கீழே கொஞ்சம் கடையில் வந்தோடனே அங்கே போவோம் கொள்வோம்னு யோசினா நாங்கள் போனாலும் அவைக்கு செட் ஆகுது இல்லையா அப்படி என்ன குழப்பத்தில் சொல்லி கொண்டு இருக்கணும். பார்ப்போம், நான் யோசிக்கிறேன். இப்போ கீழே கடையில் வந்தால் நல்ல மண்ணை தான் பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து நான் இந்த சட்டையின் முன் பகுதியெல்லாம் வெட்டிட்டேன். அடுத்த கை கையும் வந்தவா முப்பத்தஞ்சு பதினொன்று பத்தரை. கையும் வந்து கொஞ்சம் நீள கையை தான் முட சொல்லிக்கிறா. கொஞ்சம் ஓகே, கையை கொஞ்சம் நீளமாக விட்டு இந்த அக்கா எல்லாம் இந்த இந்த சட்டை தைக்க தந்த அக்கா எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக எங்கள்கிட்ட தைக்கிற வேணும். ஆனால் சில சில நேரங்களில் வேறு எங்கெல்லாம் போய் சுருண்டு அடிச்சு கொண்டு தான் வரிக்கணும். அங்கே இங்கே போய் தைச்சி போட்டு சரி வரையில என்றால் கீழே வந்து மேலே ஏறுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அன்றைக்கி கூட அந்த அக்கா ஏறி வந்துட்டு சொல்கிறா, தம்பி எனக்கு இப்போ முந்தைய மாதிரி இல்லை தம்பி, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு ஏறி வரவே கஷ்டமாக கிடக்கு, நீங்கள் இந்த கடையை கீழே மாற்றினா எனக்கு நல்ல மண்டை மாதிரி சொல்லிடணும். அப்போ எங்களுக்கு சில கண்கள் திறக்கப்படுது, என்ன இப்படியெல்லாம் சூழ்நிலைகள் இருக்குதோ. ஏன்னா முந்தைய மாதிரியை விட இப்போ கொஞ்சம் வேலையில் நார்மலாக போய்க்கொண்டு இருக்குது. அதனால் யோசிக்கிறேன் நான். என்ன இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் கடையில் நான் தனியாக தனிக்கிறேன். சதுஜனம் வந்தவர் வந்துட்டு மதியம் விட்டு போயிட்டார். ஓகே, இப்போ சட்டை சட்டையை நான் வந்து வெட்டியாச்சு. நான் தைக்கிறத உங்களோட காட்டுறேன் என்ன மாதிரி தைக்கிறேன்றதை. ஓகே, சட்டையை வெட்டி கொண்டு வந்து இப்போ நான் வச்சுட்டேன், தைக்க போகிறேன். அடுத்து இங்கே பாருங்கள், வெளியால் வந்து லைனிங் துணிகள் வந்து காய போட்டுருக்குது. நாம் சாரி ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு லைனிங் துணியை வந்து நாங்கள் தண்ணியில் ஃபுல்லாக நனைச்சிட்டு அதை புழிஞ்சு காய போட்டு அதை அயன் பண்ணி போட்டு தான் நாங்கள் வெட்டுறோம். ஏனென்றால் அப்படியே லைனிங் துணியை கொண்டு வந்து சும்மா ஸ்ப்ரே பண்ணி போட்டு அடித்து வெட்டினாலும் சாரி ப்ளவுஸ் வந்து பிறகு பாவி கேட்க அவர்கள் துவைச்சா பிறகு அது லைனிங் துணி வந்து ஒடுங்கி சின்னனாக வந்துடும், சாரி மேல் துணி வந்து பெருசாக இருக்குது. நாம் கூட அவசரத்துக்கு சில நேரம் இந்த எல்லா ஆட்கள் கொண்டு வந்து பரவாயில்ல தைச்சி தாங்கொண்டு அதை புலவு பிறகு அந்த ப்ளவுஸை கொண்டு வந்திருக்கணும் அளவுக்கு பார்க்க மேலே நமக்கு ஒரு மாதிரி கிடக்கு, என்ன அப்படி போயிட்டு இந்த ப்ளவுஸ் வந்து லைனிங் துணி உள்ளால சின்னனாக இருக்குது, மேல் துணி வந்து பெருசாக இருக்குது, அப்படி ஒடுங்கி போய் சுருக்கமாயும் இருக்குது. ஸோ அதுக்காக நாங்கள் மேலே தண்ணியில் துவைச்சி தண்ணியில் அலம்பி போட்டு காய போட்டு தான் வெட்டுறோம் நாங்கள். அது இந்த லைனிங் இந்த பப்ளிங் இந்த பப்ளின் துணி கூடுதலாக எல்லோரும் லைனிங் வந்து தான் வைக்கிறோம். அந்த பப்ளின் அது இங்கே வந்து ஒரு மீட்டர் வந்து இருநூறுவா நூற்றி தொண்ணூறு விற்கிது. கூடுதலாக எல்லா இடமும் இருநூறுவா விற்கிது இந்த துணி. அது கட்டாயம் வந்து தண்ணியில் அலம்பி ஒரு கா காய போட்டால் தான் நல்லதாக இருக்கும். ஓகே, இப்போ பாருங்க சட்டையெல்லாம் பட்டி ரெடியாக வச்சாச்சு. இப்போ நான் வந்து தைக்க போகிறேன். முன்கழுத்து வந்து அடித்தாச்சு. முன்கழுத்துக்கு வந்து முன்கழுத்து இப்படி ஜாயிண்ட் இல்லை ஒரு பட்டன் வைக்கலாம், இப்படியே இருக்கும். இது முன்கழுத்து. அந்த அக்கா சொன்னவா வட்டக்கழுத்தை தான் வைக்க சொல்லி அவள் இந்த விருப்பத்துக்கு இணங்க வட்டக்கழுத்தை வச்சு தைச்சிருக்குது.
டப்புன்னு தைக்கலாம். மரமாக தேங்காய் சட்டை தைக்கிறார். ஆனால் இது ஒரு நல்ல ஒரு துணியாக இருக்குது. இப்போ கூடுதலாக ரெ ரெடிமேட்டாக வருகிற சட்டைகள் இந்த துணிகள் கூட இப்போ கடைக்கு துணிகள் வருது. முந்தைய மாதிரி இல்லை, இப்போ நல்ல நல்ல டிசைனான துணிகள் எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது கடையில். ஆனால் கடையில் துணிகள் கொஞ்சம் விலை கூடவா இருக்குது. இப்போ சட்டை வந்து வெளியால் மலிவாக விற்கிது கடையில் எல்லாம். அப்படி சில கடையில் வாங்க போனால் சட்டையை கொஞ்சம் விலை கூட தான் வரும், நாலாயிரம் ஐயாயிரம் அப்படின்னு போகும். சில சில இடங்களில் கொண்டு வந்து மலிவாக அப்படி விற்கணும். ஆனால் அப்படி நல்ல குவாலிட்டியான துணிகள் எடுக்கிறாண்டால் விலை கூடத்தான் வரும். ச துணிகள் எடுக்க போயிருக்க அங்கே துணிகள் கொஞ்சம் விலை கூடவும் இருக்குது. சில இடங்களில் விலை நார்மலாகவும் இருக்குது. நார்மல் துணிகளும் பாவிக்கும், பரவாயில்லை. இந்த இந்த துணியும் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு எண்ணூறுரூவா அப்படி வரும் போல மீட்டர். இது ஒரு ரெண்டகா மீட்டர் துணி அப்படி தான் எடுத்துக்கொண்டு வந்து அவ்வளோதான். அதிலே அதிலே சமாளித்து தைக்கக்கூடியதாக இருக்குது. சட்டையை வந்து இல்லை கைக்கு வந்து மேலே சுருக்கும். அவன் அப்படி தான் சொன்னான், அதில் வைக்கி தைக்க சொல்லி அவங்க தைச்சிடுவோம். அப்படியே பார்த்து கொண்டு பாருங்க சட்டை எப்படி தைச்சி வேகமாக முடியுதாண்டு. நாம் வந்து யாருக்கும் சொல்ல இல்லாத நாங்கள் வடிவாக தைப்போம் கொண்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்ல இல்லாது. விரும்பினா நீங்கள் கொண்டு வந்து தைச்சு போட்டு பார்த்து அடுத்த அடுத்த நீங்கள் தைக்கலாம். என்ன நாங்களே எங்களை பற்றி பெருமை பாராட்டக்கூடாது. கொஞ்சம் கைக்கு மெல்லிசா ஒரு சுருக்கு வச்சாச்சு. கையை கொஞ்சம் சுருக்கு வச்சா இன்னும் கை கொஞ்சம் கட்டையாக போயிடும். ஆனால் அன்றைக்கு செமினாக்கு தைச்ச சட்டையும் வந்து அவள் சொன்னா தானே கை கொஞ்சம் கட்டை மாதிரி உண்டு. ஆனால் போட்டிருக்க நல்ல வடிவாக இருக்கும், அளவான கை மாதிரி கிடக்கு. அந்த அந்த துணிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அந்த கை வந்து வெட்டி விட்டது. என்ன பதினெட்டு இருபது. இப்போ நான் கூட தையல் பழகி தைக்க துவங்கி இப்போ இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு தொடர்ந்து இப்போ நான் இந்த வேலையை செஞ்சு கொண்டு இருக்கிறேன். அதுவும் ஒரு கடவுள கிருபை தான். சில வேண்டாம் அதுக்கு வேறு வேலை மாற மாறி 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 போயிருப்பினோம். ஆனால் நாங்களும் என்னவோ செய்கிறோம். ஆனாலும் இந்த தொழிலை நான் தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருக்கிறேன். கடவுளை இன்னும் நடத்தி கொண்டு என்னாலே எத்தனை பேர் வந்து வேலையை பழகி கொண்டு அப்படி இப்படி போயினோம். இப்போ இங்கே இப்போ கடைசியாக என்னோட இப்போ பழகி நிற்கிறதுன்னா சௌஜம் தான் இங்கே நீங்கள் தைக்கிற. அதுக்கு முன்னே உள்ள படிகள் பழைய தைச்ச வேணும். ஆனால் முதலும் கேட்குறேன் நம்ம யாரும் இப்படி நாங்களும் பழகி விடுவியல் உண்டு. அன்றைக்கும் இப்போ எங்களோட வீட்டு பக்கத்தில் ஒரு பிள்ளை போய் அங்கே தையல் பழகுது. நினைக்கிறேன்னு ஒரு ஆறு மாதத்தில் அவள் பழக்கி விட்றான்னு சொல்லி எல்லாம் வெட்டி தைக்க பழக்கி விட்றான்னு சொல்லியிருக்கிறா உனக்கு.
நாற்பதினாயிரம் ரூபான்னு சொன்னான். அந்த பிள்ளை சொல்லிச்சு நாற்பதினாயிரம் ரூபா கொடுக்கணுமெண்டு. அவள் வட்டியெல்லாம் தைக்க பழகி விட்ற கண்டு நாற்பதாயிரம் கொடுக்கணும், நான் தைக்க பழகிறாண்டு. இப்போ அந்த பிள்ளை ஒரு நாளும் போகிறது அங்கே வீட்டு பக்கத்தில் இருக்கான் தைக்கிறதுக்கு. எங்களையும் கேட்டேன் தான் இப்படி தைக்க சொல்லி. ஆனால் நான் இதோட மினக்கடையில் தானே அப்படின்னா ஒரு கிழமையில் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி மினக்கடலாம். ஆனால் ஃபுல்லாக மினக்கடையில் தானே பழகிறதுக்கு. முதலெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதாம் ஆண்டு ஒரு அக்கா வெளிநாட்டுக்கு போக போகிறோண்டு எங்களை கேட்டவா, தனக்கு ஒரு கா சாரி ப்ளவுஸ் மட்டும் தைக்க பழகி விட சொல்லி. அவள் கொண்டுமே உண்மையில தெரியும், அவளுக்கு வந்து உண்மை ஒன்றும் தெரியாது. அவள் எந்த நாடுன்னு தெரியல, ஆஸ்திரேலியாவுக்கு தான் போக போகிறோண்டோ. அப்போ சரி, அவ எங்களோட உடுப்பு தைக்க வந்த ஒரு கஸ்டமர்ஸ் தான் வந்து பழகினவா தான். சரி ஓமான்னு சொல்லி அப்போ இங்கே வந்து கூடுதலாக வேறு செமினார் இருக்கிறவா மற்ற வேறே மாக்கள் நின்ற பொம்பளை பிள்ளைகள். அவள் ஒரு ஒன்றரை மாதம் நின்று ஒவ்வொரு நாள் வருவா, ஒவ்வொரு நாள் வருவா. காலை மேலே காலை மேலே வார இல்லை. அவள் வந்து வீட்டில் மேலே இல்லைன்னு சொல்லி மதியத்துக்கு புறம் வருவா, மதியம் புறம் வருவா. வந்து நின்று கொஞ்ச நாள் அவள் எல்லாம் பார்க்க விட்டு நாங்கள் பாருங்கோன்னு சொல்லி பார்த்தவா. நின்று ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிஷின்லேயே நாங்கள் விட்டோம் தைக்க சொல்லி. மிஷினையும் கொஞ்சம் பழகிட்டா. என்னென்னா அப்பேக்க வந்து நாங்கள் இங்கே தைக்கிறதுக்கு இந்த இப்படி மிஷின் வழி இல்லாமல் இருந்தது. ரெண்டு தைக்கிற காக்கள் நின்ற வினம். அப்போ அவாவுக்கு சொ ஒரு மிஷின் ஒன்று தேவைப்பட்டது. அப்போ அவள் கொஞ்சம் வெளிநாட்டு போகிறவுடைய வசதி இருந்த போடக்க அப்போ அவள் ஒரு மிஷின் ஒன்றை வேண்டினான், தான் இதுலேயே தைச்சு பழகிறேன்ண்டு. அவள் மிஷின் எல்லாம் ஒன்று வேண்டி அவாவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை நாங்கள்லாம் தைச்செல்லாம் இங்கெல்லாம் சொல்லி கொடுக்குறோம் நாங்கள் பழகிறதுக்கு. மெல்ல மெல்லமாக சாரி ப்ளவுஸ் எல்லாம் நான் லைனிங் இல்லா ப்ளவுஸ் எல்லாம் பட்டி கொடுத்து நான் தைச்சவா. அப்புறம் லைனிங் வச்ச ப்ளவுஸ் எல்லாம் பட்டி கொடுத்து தைச்சவா. அப்புறம் ஒரு ஒன்றரை மாதம் நாற்பத்தஞ்சு நாளில் வந்து அவள் ஃபுல்லாக பழகிட்டா, ஃபுல்லாக பழகிட்டா. சாரி ப்ளவுஸ் எல்லாம் வடிவாக தைப்பா. பிறகு நாங்கள் அவாவுக்கு வெட்டுற எல்லா விதங்களையும் காட்டி கொடுத்து வெட்டுற கட்டிங் எல்லாம் பட்டி கொடுத்து விட்டுறேன். அவள் எங்களுக்கு போவேக்க இப்படி ஒரு மிஷின் தான், இந்த மிஷின் எடுத்து வச்சுவாங்க. மிஷின் எல்லாத்தையும் வந்து எங்களுக்கு தந்துட்டு போனவா, எங்களுக்கு ஒரு கிஃப்டாக நன்றியா. அப்போ அவன் போய் வெளிநாட்டில் போய் ஒரு தனக்கு ஒரு உதவியாக இருக்குமாவா. சில பேர் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் கூட சொல்லி அங்கே உள்ள வேலைகளை காட்டிலும் இந்த வேலை செய்து அவைகளுக்கு நல்ல பிரயோசனமாக இருக்கணும். அங்கே போய் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறத காட்டிலும் இதில் வந்து ஒரு நார்மலாக சொல்லுவோம், ஒரு அக்கா ஒரு ஒரு அக்கா என்னோட காய்ச்சா இந்திரா அண்ணா ஒரு அக்கா அவள் நார்மலாக சொல்லுவா, தான் நார்மலாக ஒரு நாளைக்கு ஒரு ஏழு எட்டு ப்ளவுஸ் தைப்பேன். ஏழு எட்டு ப்ளவுஸ் தைப்பேன். அங்கே ஒரு ஜெர்மன் நாடுக்கு ஒரு நார்மலாக முப்பது யூரோ நாற்பது யூரோ அப்படி எல்லாம் வேண்டும்னு சொன்னோம் ஒரு ப்ளவுஸுக்கு.
டிசைன் ரெண்டு ஐம்பது யூரோ அப்படி வருமெண்டு. அப்போ அவரோட வாவைக்கு நல்ல மண்டு காணுமண்டு. ஒரு ஒரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி மிஷின் எல்லாம் வேறு. இப்போ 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 இப்படியான மிஷின் எல்லாம் வந்தபடியாக த உடுப்பு தைக்கிறதுக்கு சுகம். ஆக முதல் ஸ்டார்ட் இல்லைன்னா அந்த காலால் ஆட்டி தைக்கிற மிஷின் எல்லாம் அதெல்லாம் கணக்கு உடுப்போல் தைக்கலாம். இது இதுல எல்லாம் டக்குன்னு தைக்கலாம். இனி காலத்தில் இன்னும் இன்னும் சுகமான மிஷின் எல்லாம் வரும் உடுப்பு தைக்கிறதுக்கு. ஓகே மக்களே பாருங்கோ, அழகான ஒரு சட்டை ஒன்று நான் இப்போ தைச்சிட்டேன். அப்படி கண்டு பாருங்கோ, நல்ல ஒரு வட்டக்கழுத்து வச்சு வச்சு சுருக்கு கை வச்சு கூடுதலாக இப்போ எல்லாம் மாடலு தான். கையை கைக்கு சுருக்கு வச்சுட்டு இப்படி சட்டை போட்டாலும் ஓகே. எல்லாருக்கும் அப்படி விருப்பமான நல்ல ஒரு துணி. இந்த துணி நல்ல கலர்ஸ், நல்ல பூ எல்லாம் இருக்குது. இப்படி துணியெல்லாம் நீங்களும் சட்டை தைச்சி போடலாம் விரும்பினா. ஓகே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானே ஒரு தனியாக ஒரு வீடியோன்றதை நான் ரெடி பண்ணிட்டேன். செமினாவை சொல்லி கொண்டிருக்கும் நான் இல்லாமல் வீடியோவே செய்ய மாட்டேன் போல அடக்கன்னு. நான் பார்க்குற உறவுகளுக்கு வந்து நாம் எல்லாருமா கூடுதலாக நின்று சொல்ல கொஞ்சம் நல்லா இருக்க மாட்டாக்கா நான் விரும்புகிறது. அவன் அம்பையில் எழுதுறோட இருக்கா இன்றைக்கு. ஓகே, நானே கடையில் வந்து ஒரு வீடியோ செய்தாச்சு, பதிவு செய்துட்டேன். அது இப்போ தான் இப்போ லிதியா குட்டியை கொண்டு நேசரியால் விட்டுட்டு வந்தேன். இப்போ இந்த இந்த சட்டை வந்து அந்த வட்டி தைச்சி இந்த சட்டை பாருங்க தைச்சி முடிஞ்சுது. இந்த துணி பிடிச்சிருந்தா, இந்த சட்டையுடைய கலர்கள் எல்லாம் பிடிச்சிருந்தா விரும்பினா நீங்களும் வேண்டி தைக்கலாம் அப்படின்றத கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. விரும்பினா லைக் பண்ணுங்க. பாய்.